யார் இந்த Shinchan தெரியுமா? பொதுவாக நம்ம எல்லாருமே சொல்கிற ஒன்று, Shinchan அப்படிங்கிறது ஒரு அனிமேட்டட் சீரிஸ், ரொம்பவே ஃபன்னான ஒரு கேரக்டர் அப்படின்னு உடனே பல பேர் கேட்குற ஒன்று. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் Shinchan அப்படிங்கிற அந்த ஒரு சீரிஸ் எப்படி உருவாச்சு, அதுக்கான காரணம் யாரு அப்படின்னு. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் Shinchan பிடிக்குமோ அவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க. அதோட உங்களுக்கு பிடிச்ச அனிமேட்டட் சீரிஸ் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் இருக்க, ஜப்பானை சேர்ந்த யூசி யோசிடோ அப்படிங்கிற ஒருத்தருக்கு நம்ம ஒரு நல்ல அனிமேட்டட் சீரிஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை. அதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல Shinchan படமா வரைஞ்சு கதையை சொல்லி யூத் அப்படிங்கிற மேகசின்ல ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அது சுத்தமாக விற்கவே இல்லை. இதெல்லாம் ஒரு கதையா, இதெல்லாம் சுத்தமாக ஓடாது அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல அசாகி அப்படிங்கிற ஜப்பானிய டிவியில் தன்னோட ஃபர்ஸ்ட் எபிசோட்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நாளிலேயே யாருமே நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதோட அவர் அதை நிறுத்தாம ஒரு சின்ன டீம் உருவாக்கி பல எபிசோட்ஸை கிரியேட் பண்ணி பப்ளிஷும் பண்ணியிருக்காரு. அன்னைக்கு யார் இதை பார்த்து இதெல்லாம் ஒரு கதையா, இதெல்லாம் ஓடாது அப்படின்னு அவரை பார்த்து சொன்னாங்களோ அந்த ஒரு கதை தான் இப்போ பல மொழிகளில் உலக மக்கள் அதிகமாக பார்க்குற கார்ட்டூன்ஸ்ல ஒன்றா இருக்கிறதோட Shinchan அப்படிங்கிற பேருக்கே தனி ஒரு ரசிகர் கூட்டமே உருவாக்கியிருக்காங்க.